ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷ சக்கரத்தின் பதினொன்றாம் இடம், சனி பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு, லாபஸ்தானம். அது வெளிச்சமான இடம். அதாவது ஸ்திர ராசியில் இருள் விலகி ஒளி பிறக்கிற இடம். சனி பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. சனி பகவான் சதய நாலாம் பாதத்தில் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஏழரை சனியாக இருந்தாலும் ராசியில் இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன்களில் தான் இருக்கிறாரு. சுபவர்க்கம் எடுத்திருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கிரகங்கள் நல்லா இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் நீசமாக இருந்தாலும் வருகிற டிசம்பர் ஏழாம் தேதி நீச வக்கரம் அடைகிறாரு. ஸோ டிசம்பர் மாதம் பார்க்கும்போது சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த மூணு கிரகங்கள் நல்ல பலனை கொடுக்குது. ராசிக்கு நாலு ஒன்பது கூடிய சுக்கிரனும் அஞ்சு எட்டு கூடிய புதனும் மூணு பத்து கூடிய செவ்வாயும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு மூணு நாலு அஞ்சு எட்டு ஒம்பது பத்து அந்த ஆர்டரில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த இடங்கள், அந்த இடத்தோட ஆதிபத்திய விசேஷங்கள் நல்லபடியாக இருக்கும். அந்த இடத்து சம்மந்தப்பட்ட காரியங்கள், உறவு முறைகள், தொழில்கள், வியாபாரங்கள்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்லா இருக்குங்க. கும்பராசிக்கு வந்து புத்தாண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஓரளவு நல்லா இருக்குது. புத்தாண்டும் நல்லா தான் இருக்குது. புத்தாண்டும் உங்களுக்கு மிகச்சிறப்பு தான். ஏன்னா புத்தாண்டு முதல் குரு வந்து அடுத்த வருடம் ஐந்தாம் இடத்துக்கு போயிடுவார். ராசிக்கு ராகு வருவார். சனி பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போவார். ஜென்மச்சனி தாக்கத்துலேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. ராசிக்கு குரு பார்வை வருது. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகச்சிறப்பாக இருக்கும். கடந்த ரெண்டாண்டை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகச்சிறப்பாக இருக்கும். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே. அதுபோல் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒரு அச்சாரம் போடுற மாதிரி வருகிற டிசம்பர் மாதம் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடைசி மாதம் டிசம்பர் மாதம் மிகச்சிறப்பாக இருக்குது. கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகுது. அதாவது எப்படி சொல்லுவாங்க பழமொழி, கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொட்டும்பாங்க. அது மாதிரி கும்பராசிக்கு அந்த அமைப்பு வருது. கூரையை பிச்சுட்டுலாம் கொட்ட போகிறது கிடையாது. அது ஒரு பழமொழி, நடைமுறை பழக்க வழக்கத்தில் ஒரு சொல்லு இருக்குது. இப்போ பொதுவாக வந்து கிரக நிலைகள் நல்லா இருக்கும்போது பலன்கள் கூடுதலாக இருக்கும். லக்கண ரீதியாக உங்களுக்கு தசாபுத்தி எது நடந்தாலுமே கோச்சாரத்தில் கிரகங்கள் வலுவடையும் போது கெடுபலங்கள் குறைஞ்சு நல்ல பலன்கள் நடக்கும். சரியா? தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். ஈடுபடுற வேலையில் வந்து ஒரு வெற்றி கிடைக்கும், நிம்மதி இருக்கும். அதுதான் பெரிய விஷயம். காசு பணம் கிடைக்கிறதா இல்லையா, நிம்மதி இருக்கணும். நிம்மதி தான் மனிதனுக்கு முக்கியமான விஷயம். நிம்மதி, நிம்மதி உங்கள் சாய்ஸ். நம்ம சாய்ஸே நிம்மதி தான். எப்பா நிம்மதியாக இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னாலே போதும். மகிழ்ச்சியாக இருக்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம் தான். நிம்மதியாக இருக்கிறேன் அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அதுக்கு வந்து கிரகங்கள் வந்து அனுகூலமாக வருது. ராசிக்கு பத்தாம் இடத்துல புதன் வக்கரம் அடைகிறாரு. நல்ல விசேஷம்தான். இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்கரம் அடைஞ்சு பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்கரகதியில் இருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து அவர் வந்து நேர்கதியில் பயணிச்சாருமே பதினொன்றாம் இடத்துக்கு வருது, மிகச்சிறப்பு தான். சரியா? மிகச்சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்ப்பாரு, மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் வக்கரம் அடைஞ்சு ஒன்பதாம் இடத்தை நோக்கி போகிறது கூடுதல் சிறப்பு தான். நல்லா இருப்பீங்க. காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். தொலைதூரத்துலேருந்து நல்ல தகவல் வரும். தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். காரிய அனுகூலமாக இருக்கும். தொட்டகாரி தொடங்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இப்போ வந்து இந்த காலகட்டம் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. புதன் வக்கரம் அடைகிறாரு. என்னைக்கு சார் வக்கரம் அடைகிறாரு அப்படின்னா இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசிக்கு பத்தாம் இடத்துல க ஒரு கேந்திரத்தில் வக்கரம் அடைகிறாரு. பரவாயில்ல, ஒரு கேந்திரத்தில் ஒரு புதன் வக்கரம் அடையலாம். சூரியன் வேறு பத்தாம் இடத்துல இருக்கிறார், அதுவும் கூடுதல் சிறப்பு தான். ஒரு மூணு விதமான யோகம் இருக்குது. நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் இதுக்கு. சிவராஜ யோகம், சூரிய நாராயண யோகம், புதாதித்ய யோகம் பத்தாம் இடத்துல இருக்குது. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். கும்பராசியில் இப்போதைக்கு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட தொழில்கள், அரசாங்கத்துடைய உதவி பெறுகிற தொழில்கள்லாம் மிகச்சிறப்பாக நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் மின்சாதனம் சம்மந்த சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஹோம் அப்ளையன்ஸ், எலக்ட்ரிக்கல் குட்ஸு இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது சம்மந்தப்பட்ட வியாபாரம் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் கம்ப்யூட்டர் மென்பொருள் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அதுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த ஒரு வீடியோ லிங்கெல்லாம் கீழே இருக்கும், அதெல்லாம் பாருங்கள். போதி ஜோதிடத்தில் எப்பயுமே லிங்கை கீழே கொடுப்பேன், அதை நீங்கள் படிக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ராசியை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. சரியா? நமக்கு எப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு ஒரு அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் நான். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சாதக பாதங்களை சொல்கிறது தான், வேறு என்ன செய்ய போகிறோம்? ராசியை சுற்றி இப்படி இருக்குது, இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க, இந்த விஷயம் சாதகமாக இருக்குன்னு சொல்ல போகிறோம். இப்போ புதன் வந்து வக்கரம் அடைகிறதுனால உங்களுக்கு வந்து சில பலன்கள் இருக்க தான் செய்யும். ஆள் நல்லா இருப்பீங்க, காரிய காரிய அனுகூலம் இருக்கும். ஜனன ஜாதகத்தில் புதன் வக்கரமானவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் கும்பத்தில் வந்து ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. கடகம், மேசம், விருச்சிகம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அளவு பலன்கள் இருக்காது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேச லக்கணத்தில் பிறந்தவங்க உத்தியோகத்து போவவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, அந்த புதன் வக்கரமான காலகட்டத்தில் மேச லக்கணத்தில் பிறந்தவங்க உத்தியோகத்து போகிறவங்க கவனமாக இருக்கணும். இளைய சகோதர விஷயத்தில் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் வந்து உங்கள் டாக்குமெண்டேஷன், ரெக்கார்டு, கம்யூனிகேஷன் இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக வந்து விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க தூர தேசத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. தூர தேசம் போனவங்க, வெளியூர் கேம்பில் இருக்கிறவங்க, வெளிநாடு தொடர்பில் இருக்கிறவங்க, அயல் தேசம் தொடர்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொந்த பந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அண்டை அயலாளர் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக வந்து கடக லக்கணம், கடக லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து இளைய சகோதர விஷயத்தில் கவனமாக இருக்கணும். செலவு அதிகமாகும். சரியா? கண்ணாபின்னு செலவாகும். செலவு பண்ணுற விஷயத்தில் சிக்கனமாக இருங்க. எடுத்தேன் கழுத்தேன்னு செலவு பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மூணு லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் எவாரஸாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். பன்னெண்டாம் தேதிக்கு மேலே சரியாக போயிடும். சரியா? பன்னெண்டு இல்லை பதினாலு, டிசம்பர் பதினாலுக்கு மேலே சரியாக போயிடும். இருந்த போதிலும் இந்த டிசம்பர் மாதம் வந்து மற்ற கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி கூரையை பிச்சுக்கிட்டு அந்த பொருளை வந்து தெய்வம் கொட்டும். முழு ஆதரவு இருக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு இருக்குது. நிதி நிலைமை நல்ல உயர்வு இருக்கும். நிதி நிலைமை ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லா இருக்கும். நல்ல வாய்ப்புகள் இருக்கும். பணம் வரும், பல வழியில் வரும். சரியா? பணம் பல வழியில் உங்களை தேடி வரும்.
வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். பணிபுரியவர்கள், உத்தியோகத்தில் பணிபுரியவர்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உடன் வேலை செய்கிறவர்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இருக்கும். கை நிறைய லாபம் வரும். சரியா? கை நிறைய காசு மாதிரி கை நிறைய லாபம் இருக்கும். காதல் தித்திக்கும், இனிக்கும், சுவைக்கும். திருமண அமைப்பு நல்லா இருக்கும். காதல் திருமணம் செய்யீங்கன்னா இந்த கா இந்த காலகட்டத்தில் அந்த ஆசை நிறைவேறும். டிசம்பர் மாதம் வந்து காதலர்களுக்கு ஒரு முக்கியமான மாதமாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருக்குது. சரியா நேர்களே? காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும், நல்லா இருக்குது. அடுத்து வந்து சனி பகவான் வந்து சுக்கிரன் கூட சேர்வார். உங்களுக்கு ஜனவரி மாதம் ஜனவரி ஒன்றாம் தேதி சுக்கிரன் கூட சேர்ந்துட்டாருன்னா சூப்பராக இருக்கும். ராசியில் சுக்கிரன் வந்துட்டாருன்னா நியூ இயர் பின்னாடி நல்ல ஒரு சிறப்பாகும். அதுக்கடுத்து சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு போவார், ராகு கூட சேர்வார். ஸோ சுக்கிரன் வந்து அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வர்றதுனால ராசிக்கு நாலு ஒம்பது குடையவன் சுகஸ்தானாபதி பாக்கியஸ்தானாபதி நல்ல நிலைமைக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரிக்ஷன் இல்லாமல் இருக்கும். நல்ல ஒரு இது தெரியும். சரியா? ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்லா இருப்பீங்க, கலகலன்னு இருப்பீங்க, சிரித்து பேசுவீங்க, சந்தோஷம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக நேர்களே கும்பராசியில் வந்து மூணு நட்சத்திரம் இருக்குது. அவிட்டம் மூணு நாலு, சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. சென்மச்சனி இருந்தாலுமே ராசி பகவான் ராசியில் போனாலுமே, சனி சனி பகவான் ராசியில் போனாலுமே இந்த தகவல் வந்து உங்கள் வாழ்நாள் முழுக்க முக்கியமாக இருக்கும். நான் கும்பராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன், நிறைய தகவல்களை சொல்கிறேன். அப்பப்போ பரிகார பரிகாரம் வழிபாடு முறைகளை சொல்லுவேன். இந்த பரிகார வழிபாடு வந்து வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு முகு சிறந்ததாக இருக்கும். அதாவது கும்பராசியில் நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. மேசமோ விருச்சிகமோ ரிஷபமோ கடகமோ துலாமோ ஏதோ லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. லக்கணத்தை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா லக்கணம் வந்து முக்கியமானது. உயிர் ஆத்மா ஜீவன்கிறது லக்கணம். போன பிறவிக்கும் இந்த பிறவிக்கும் உள்ள தொடர்பை கொண்டு வருது லக்கணம் தான். ராசி வந்து மனம் உடல் தான். இந்த உடலுக்கு தான் சொந்தம். உயிர் போயிருச்சுன்னா அந்த உடலுக்கு ஒரு நோ வேல்யூவேஷன். சரியா? ஆனால் உயிருக்கு வேல்யூவேஷன் இருக்குது. ஒரு உயிர் வந்து இன்னொரு உடலில் போய் சேர்ந்துடும். அதுபோல தான் அந்த லக்கணம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த லக்கணம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்கள் ஜனன ஜாதக புத்தகத்தில் அதை போட்டிருப்பாங்க. அந்த லக்கணத்தை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து கும்பராசியில் எந்தெந்த லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னு இதில் நான் சொல்கிறேன். அந்த தெய்வத்தை வந்து வாழ்நாள் முழுக்க வழிபாடு பண்ணுங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக வழிபாடு பண்ணணும். வாரத்துக்கு ஒரு தடவை அந்த கோயிலுக்கு போகணும், அந்த தெய்வம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போகணும். இல்லைன்னா வீட்டில் வச்சு கூட கும்பிடலாம், தினமும் கும்பிடலாம், நல்லது தான். உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நடக்கிற பிரச்சனைகள்லாம் ஓரளவு சார்ட் அவுட் ஆகும். அதுபோக வந்து உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் நஷ்டங்கள் இதெல்லாமே ஓரளவு நிவர்த்தி ஆகும். ஒரு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அந்த தெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தான் வந்து அந்த நம்ம வந்து முக்கியமான தெய்வத்தை பார்த்து கும்பிடுங்குது. என்றைக்குமே சூட்சுமம்னு ஒன்று இருக்குது. அதில் நிறைய இருக்குது. வாழ்க்கையில் முடிச்சுகள் நிறைய இருக்குது. எல்லா நேரமும் ஒரே நேரத்தில் எல்லா முடிச்சும் அவுக்க முடியாது. சில நேரங்களில் சில முடிச்சுகள் அவிழ்க்கப்படும். அதுபோல் வந்து இந்த சூட்சும முறையை வந்து கும்பராசியில் பிறந்தவங்க வந்து வாழ்நாள் முழுக்க ஃபாலோ பண்ணணும். அப்படி பார்த்தோம்னா மேசம் விருச்சிகம் லக்கணத்தில் பிறந்தவங்க, கும்பராசியில் மேச லக்கணம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க பெருமாளை கும்பிடணும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லணும். புதன்கிழமை தோறும் இரவு எட்டு டு ஒம்பது பெருமாளை கும்பிடலாம். இல்லைனா பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம். அடுத்து ரிஷப துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க தட்சிணாமூர்த்தியை கும்பிடணும். வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். இல்லைனா சமய சான்றோர்கள் காஞ்சி மகா பெரியவா, ரமண மகரிஷி, யோகி ராமசுரத்குமார், ராமலிங்க சுவாமிகள், சத்யஸ்ரீ சாய்பாபா, கிருபானந்த வாரியார் சாமிகள், இவங்க ஃபோட்டோவை வச்சு கும்பிடலாம். இவங்க ஃபோட்டோவை வீட்டில் வைக்கலாம், வேலை பார்க்குற இடத்துல வைக்கலாம், வியாபாரம் பண்ணுற இடத்துல வைக்கலாம், தொழில் பண்ணுற இடத்துல வைக்கலாம், சட்ட பாக்கெட்டில் வச்சுக்கலாம். இந்த ஆன்மீகவாதிகள் நம்ம நிகழ்காலத்தில் வாழ்ந்து மறைந்த மகான்கள், இந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டு வாழ்ந்து விட்டு போனவர்கள், இவர்களுடைய ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா நமக்கு சிறப்பாக இருக்கும், ஆத்ம சுத்தியாக இருக்கும். அதுபோல் ஜீவ சமாதிக்கும் போயிட்டு வரலாம். சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர்றது சிறப்பு தான். இந்த ரிஷப துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க. அடுத்து மிதுனம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமானை கும்பிடணும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் ஆலயத்துக்கு செல்லணும். வேலுக்கு அபிஷேகம் பண்ணணும். செவ்வரளி பூக்களால் முருகனுக்கு அலங்காரப்படுத்தணும். வீட்டில் கூட முருகன் படத்துக்கு அலங்காரப்படுத்தலாம். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது கந்தேச கவசம் படிக்கணும். சரியா நேரில்? இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இப்போ கும்பராசியில் கஷ்டப்படுறேன் சார், ஏழரை சனியில் கஷ்டப்படுறவங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் லக்கண ரீதியாக இந்த தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா பாதி பிரச்சனை குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரு பதினெட்டு வாரம் செய்யுங்க. சரியா? பதினெட்டு வாரம் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது இந்த மிதுன கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களாம் முருக வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். எல்லாத்துக்கும் சொல்கிறேன் நான், எல்லா கும்பராசியில் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் சொல்கிறேன். அந்தந்த லக்கணத்துக்குரிய தெய்வத்தை வணங்கினீங்கன்னா, அந்தந்த கிழமைக்கு வணங்கினீங்கன்னா பிரச்சனை குறையும். அடுத்து வந்து கடகம் சிம்மம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு தான். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயரோட சாலிசா மந்திரத்தை சொல்லுங்கள். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ராம மந்திரத்தை சொல்லுங்கள். ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. பதினெட்டாம் கருப்பசாமி, ஐயப்பன், ஐயனார், சாஸ்தா இவங்களை கும்பிடலாம். சரியா? இந்த தெய்வங்களும் கும்பிடலாம். அடுத்து வந்து தனுசு மீனம். தனுசு மீன லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து மகாலட்சுமி கும்பிடணும். வெள்ளிக்கிழமை தோறும் ஏழு எட்டு டு ஒன்பது வந்து வீட்டில் மகாலட்சுமி பூஜை வச்சு கும்பிடணும். மகாலட்சுமி பூஜை பண்ணணும். அஷ்டலட்சுமி சோத்திரத்தை சொல்லணும். விநாயகர், மகாலட்சுமி, சரஸ்வதி இவங்க மூணு பேர் சேர்ந்த ஒரு ஃபோட்டோ இருக்கும். நிறைய வியாபார ஸ்தலத்துலலாம் வச்சுருப்பாங்க. நம்ம உள்ளூரில் பார்த்தோம்னா டெய்லர் கடை, ஃபேன்சி ஸ்டோரு இங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. ஷாப்பிங்லலாம் நிறையா இருக்கும். இந்த படம் தான் இருக்கும். நம்ம பார்ப்போம், கண் கூட பார்க்கலாம். பெரிய இடத்துலலாம் சொல்ல முடியாது. ஒரு சாதாரண ஒரு சின்ன கடையிலலாம் அந்த ஃபோட்டோ இருக்கும். வியாபார ஸ்தலத்தில் வச்சுருப்பாங்க. இதில் வந்து முப்பெருந்தேவிகள் இருப்பாங்க. லட்சுமி, சரஸ்வதி இருப்பாங்க. விநாயகர் நடுவில் இருப்பார். விநாயகர் வந்து சக்தி அம்சமாக இருக்கிறார். சக்தியினோட அம்சம் தான் விநாயகர். அந்த படத்தை வச்சு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது இந்த தனுசு மீன லக்கணத்தில் பிறந்தவங்க கும்பிட்டீங்கன்னா சிறப்பை தரும். அடுத்து மகர கும்ப லக்கணம். மகர கும்ப லக்கணத்தை பிறந்தவங்க சிவசக்தி வழிபாடு தான். சிவபெருமான் ஆலயத்துக்கு போகணும். பிரதோஷம், சிவராத்திரி, அமாவாசை நாட்களில் சிவ ஆலயத்துக்கு போயிட்டு சக்தி சிவத்தை கும்பிட்டுட்டு விளக்கு போட்டு வரணும். இந்த வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. சரியா நேர்களே? கும்பராசிக்கு இது வந்து ஒரு வரும் மருந்து, வரப்பிரசாதம். இதை நான் இதுக்கு முன்னாடி சொல்லலைன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ வாயிலாக சொல்கிறேன். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? மகர லக்கணம் கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க சிவசக்தி வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். அமாவாசை அன்னைக்கு போகலாம். ஓகே, இதுபோல் நிறைய நான் சொல்லியிருப்பேன். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோக்களையும் சில வழிபாடு சொல்லியிருப்பேன். அதுதான் அந்தந்த நேரத்துக்கு பண்ணுங்க. இதை வந்து பொதுவாக வச்சுக்கோங்க. அந்த லக்கணத்தில் பிறந்தவங்க இந்த வழிபாடு பொதுவாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரும்.
ஓகே நேயர்களே, இப்போதைக்கு கிரக நிலையெல்லாம் நல்லா தான் இருக்குது. சரியா? கிரகங்கள் நல்ல நிலையில தான் இருக்குது. குரு மட்டும் ராசிக்கு நாலாம் இடத்துல வக்கரமாகி மூணாம் இடத்தை நோக்கி வராரு. குரு நாலாம் இடத்துல வக்கரம் அடைகிறது நல்ல அமைப்பு இல்லை. ரெண்டு பதினொன்று கூட வக்கரம் அடைகிறதுனால இப்போதைக்கு வந்து தட்சிணாமூர்த்தி கும்பிடுங்க. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி கும்பிடுங்க. தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ராசிநாதன் ராசியில தான் இருக்கிறாரு, சுபவருக்கு எடுத்திருக்கிறாரு, பிரச்சனை இல்லை. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, அதை மறந்துடாதீங்க. இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் அதை மறந்துடாதீங்க. அது முக்கியமான விஷயம். சரியா? இதுக்கு நான் நிறைய சொல்லியிருக்கிறேன், பரிகார வழிபாடெல்லாம் முறையெல்லாம் சொல்லியிருக்கிறேன். சனிக்கிழமை, இன்றைக்கு சனிக்கிழமை தான். சனிக்கிழமை இந்த இரவு சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, பிள்ளையார் கோயிலுக்கு போங்க, பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயிலுக்கு போங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போங்க, ஐயனார் கோயிலுக்கு போங்க, சாஸ்தாவை கும்பிடுங்க. எறும்பு புத்து எறும்பு புத்துக்கு அரச மரம், வேப்ப மரம், ஆலமரம் இதுக்கு அடியில் உள்ள எறும்பு புத்துகளுக்கு பச்சரிசி தூள் சர்க்கரை கலந்த பண்டத்தை போடுங்க. கருப்பு கலர் நாய்களுக்கு ரொட்டி பிஸ்கட் போடுங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்க. அதுபோக சனி மகா திசை நடக்கிறவங்களும் இதை செய்யலாம். சரியா? சனி மகா திசை நடக்கும். சதய நட்சத்திரத்தை பிறந்தவங்க, புரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களும் கொஞ்சம் வயசில் நடக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் நடக்கும். சனி திசை வந்து கண்டிப்பாக கும்பராசியில் நடக்கும். அவங்களும் இந்த காரியத்தை பண்ணலாம். பண்ணுனா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்தில் சனி பகவானோட ஆதிக்கத்தில் இருப்பீங்க. தசையும் சனி பகவான் திசை நடக்கும், ஏழரை சனியும் நடக்கும், தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன் நான். பழைய வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு நிறைய ரெஃபரன்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோவில் வந்து அடுத்து வருகிற நாட்கள் டிசம்பர் மாதம் நல்லா இருக்குது, பொதுவாக நல்லா இருக்குது. அதுபோக இந்த நான் சொல்கிற கிரகங்கள் சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த மூணு கிரகங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும், கெட்டு போகாமல் இருக்கணும். அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். கெட்டு போகாமல் இருந்துச்சுன்னா பலன்கள் நல்லா இருக்கும். சரியா? அந்த கிரகங்கள் கெட்டு போயிருச்சுன்னா பலன்கள் குறையும். இது இங்கே பிரச்சனை இங்கே தான் ஆரம்பிக்குது. அதுபோல் சில லக்கணங்களுக்கு வந்து சில கிரகங்கள் பலனை கொடுக்காது. இப்போ செவ்வாய் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மிதுனம் கன்னி லக்கணத்துக்கு நல்ல பலனை கொடுக்க மாட்டார். சுக்கிரன் வந்து தனுசு மீனத்துக்கு நல்ல பலத்தை கொடுக்க மாட்டார். புதன் வந்து விருச்சிகம் மேசம் இதுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இப்போ நீங்கள் வந்து ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, உதாரணத்துக்கு சொல்லுவோம், மேச லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, கும்பராசி மேச லக்கணம். உங்களுக்கு வந்து புதனுடைய அன்பளிப்பு அந்த அளவுக்கு கிடைக்காது. சுக்கிரன் வந்து சுமாரான பலன்கள் தான் கொடுப்பாரு. செவ்வாய் மட்டும் தான் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்போ நான் மூணு சொன்ன கிரக கிரகங்களில் ரெண்டு கிரகம் நல்ல பலன்களை கொடுக்காது, ஒரு கிரகம் தான் நல்ல பலன் கொடுக்கும். அப்போ முடிஞ்சு போச்சா? இந்த மேச கும்பராசி மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நூற்றுக்கு முப்பது மார்க் தான் கிடைக்கும், முப்பத்தஞ்சு மார்க் கிடைக்கும். ஸோ பணம் வர வேண்டிய இடத்துல நூற்றுக்கு முப்பது மார்க் முப்பது ரூபா தான் கிடைக்கும். இப்படி தான் பலன்கள். அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். கும்பராசிக்குன்னு நான் வீடியோ போட்டாலுமே ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு விதமாக மாறு மாறுபடும். அந்த லக்கணத்துக்கு அந்த சம்மந்தப்பட்ட கிரகம் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில இருந்து நல்ல பலன்களை கொடுக்கும். இது கண்கூடான உண்மை, அறியப்பட்ட உண்மை. சரியா? இதுதான் ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான விஷயம். ஓகே நேயர்களே, நான் சொன்ன அந்த பொது வழிபாடு பண்ணுங்க. லக்கண ரீதியாக பிறந்தவர்கள் நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசிக்கு கும்பராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.